கவியரங்கம். வள்ளலாரின் சமுதாய பார்வை இது தலைப்பு. வள்ளலாரின் சமுதாய பார்வை இது தலைப்பு. முதலில் தமிழ் வணக்கம். தமிழே தமிழே என் தாயே, அன்றொரு நாள் தமிழே என் தாயே, அன்றொரு நாள் உன் பிள்ளை இளங்கோ உன்னை வணங்கி அழைத்தார். அன்றொரு நாள் சேரன் தம்பி இளங்கோ உன்னை வணங்கி அழைத்தார். வந்தாய், அருள் தந்தாய், சிலம்பொலிக்கச் செய்தாய். வந்தாய், அருள் தந்தாய், சிலம்பொலிக்கச் செய்தாய். சீத்தலை சாத்தன் ஒரு நாள் உன்னை அழைத்தார். சீத்தலை சாத்தன் ஒரு நாள் உன்னை அழைத்தார். நீயும் மகிழ்ந்தாய், வந்தாய், அருள் தந்தாய். மணிமேகலையில் நீ இருந்து மகிழ்ந்தாய். நீ இருந்து மகிழ்ந்தாய். கம்பன் விருத்தப்பாவில், கம்பன் விருத்தப்பாவில் கொம்பன், கம்பன் விருத்தப்பாவில் கொம்பன். தமிழ் பகைக்கு சரியான வம்பன், தமிழ் பகைவருக்கு சரியான வம்பன். அவன் உன்னை வணங்கி அழைத்தான். வந்தாய், கவிதை தந்தாய். ராம காவியம் மிளிர்ந்தது, இலக்கியம் ஒளிர்ந்தது, பக்தி வளர்ந்தது. ராம காவியம் மிளிர்ந்தது, இலக்கியம் ஒளிர்ந்தது, பக்தி வளர்ந்தது. எங்கள் சேக்கிழார், எங்கள் சேக்கிழார் தங்கமே உன்னை அழைத்தார். எங்கள் சேக்கிழார் தங்கமே தமிழே உன்னை அழைத்தார். தாயே நீ வந்தாய், அருள் தந்தாய். சைவ பயிர் தழைத்தது, தொண்டர் புகழ் செழித்தது, பெரிய புராணம் நிலைத்தது. சைவ பயிர் தழைத்தது, தொண்டர் புகழ் செழித்தது, பெரிய புராணம் நிலைத்தது. வான்புகழ் வள்ளுவர் உன்னை வணங்கவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. வான்புகழ் வள்ளுவர் உன்னை வணங்கவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. ஆனாலும் அழையா விருந்தாளியாய் நீ வந்தாய், அருள் தந்தாய், கவிதை தந்தாய். திருக்குறள் பிறந்தது. ஏனென்றால் அவர் தமிழ் வாழ்த்து எல்லாம் பாடல, தமிழ்ங்கிற மொழியை சொல்லே அவருடைய பாடல கிடையாது. திருக்குறள் 1330 குறளையும் அவர் தமிழ்ங்கிற ஒரு சொல்லையே எடுத்துக்கல. ஆகவே தமிழ் அவர் வணங்கல. ஆனா அவரு தமிழால தான் எழுதியிருக்கிறார். தமிழ் வணக்கம் சொல்லாத கவிஞர் சொல்லாவிட்டாலும் அவருக்கு தமிழ் அன்னையுடைய அருள் கிடைத்தது. அதான் சொல்றேன்.
மாண்புகழ் வள்ளுவர் உன்னை வணங்கவும் இல்லை, அழைக்கவும் இல்லை. ஆனாலும் அழையா விருந்தாளியாய் நீ வந்தாய், அவருக்கும் அருள் தந்தாய். கவிதை திருக்குறள் கிடைத்தது. உலக பொதுமறை பிறந்தது, உலக பொதுமறை பிறந்தது, உன் புகழ் உயர்ந்து திறந்தது. அதனால் அவரால் தமிழே உன் புகழ் உயர்ந்து திறந்தது. இப்படி இப்படி நீ அழைத்தவர்க்கும் வந்தாய், இப்படி நீ அழைத்தவர்க்கும் வந்தாய், அழைக்காதவர்க்கும் வந்தாய். ஆனால் ஆனால் உன்னை நான் அழுது அழைத்தாலும் தமிழே, உன்னை நான் அழுது அழைத்தாலும் தொழுது அழைத்தாலும் நீ என் பக்கம் மட்டும் வராதிருக்கின்றாய். உன்னை அழுது அழைத்தாலும் தொழுது அழைத்தாலும் நீ என் பக்கம் மட்டும் வாராதிருக்கின்றாய், அருள் தாராதிருக்கின்றாய். அதனால் நான் கவிதை எழுத அமர்ந்தால் தமிழ்தாயே உன் அருள் எனக்கு கிடைக்கவில்லையே. நான் கவிதை எழுத அமர்ந்தால் சொற்கள் வரவில்லை, தூக்கம்தான் வருகிறது. சொற்கள் வரவில்லை, தூக்கம்தான் வருகிறது. கவிதை எழுத அமர்ந்தால் ஏடும் எழுத்தாணியும் கொண்டு எழுதுகோலும் கொண்டு கவிதை எழுத அமர்ந்தால் கவிதை வரவில்லை, சொற்கள் வரவில்லை, தூக்கம்தான் வருகிறது. கருத்து வரவில்லை, குரட்டை தான் துரத்தி வருகிறது. கருத்து வரவில்லை, உறக்கம் துரத்தி வருகிறது. அமர்ந்த நிலையிலும் ஆடி விழுகிறது தலை. அமர்ந்தபடியே தலை ஆடி விழுகிறது உறக்கத்தில். விழித்திருந்தாலும் குரட்டை வருகிறது, விழித்த போதிலும் குரட்டை வருகிறது. ஆக இது சரியா தாயே? இது முறையா? உன் சமநிலைக்கு சரியா? அவர்களெல்லாம் அழைத்தும் வந்தாய், அழைக்காமலும் வந்தாய். நான் அழைத்தும் வரவில்லை, அழுதும் வரவில்லை, தொழுதும் வரவில்லை. இது உனக்கு சரியா, முறையா? உன் சமநிலைக்கு சரியா? நானும் உன் மகன் தானே, நானும் உன் மகன் தானே அம்மா. நான் என்ன எனக்காகவா உன்னை அழைக்கிறேன்? நான் என்ன எனக்காகவா உன்னை அழைக்கிறேன்? வள்ளலார் புகழ் பாடத்தானே அழைக்கிறேன், வள்ளலார் புகழ் பாடத்தானே அழைக்கிறேன். எனக்காக வாராவிட்டாலும் வள்ளல் பெருமானுக்காக வரமாட்டாயா? எனக்காக வராவிட்டாலும் வள்ளல் பெருமானாருக்காக வரமாட்டாயா? பெருமானுக்காக வராவிட்டாலும், பெருமானுக்காகவே வராவிட்டாலும் ஒரு மான் போல், பெருமானுக்காக வராவிட்டாலும் ஒரு மான் போல் துள்ளி பணி செய்யும், ஒரு மான் போல் துள்ளி வந்து பணி செய்யும் மனிதன் எங்கள் புனிதன். மனிதன் இந்த புனிதன்.
அந்த புனிதன் வள்ளலார் நெறி பரப்பும் தங்கம். அந்த புனிதன் வள்ளலார் நெறி பரப்பும் தங்கம், கொள்கை சிங்கம், நல்லோர் கூட்டத்தில் அங்கம், நல்லோர் கூட்டத்தில் அங்கம். புனிதனுக்காகவாவது, புனிதனுக்காகவாவது நீ வரமாட்டாயா? வந்தால் புனிதனுக்காக வா. வந்தால் என் கவிதை பிறக்கட்டும், என் கவிதை பிறக்கட்டும், விரிந்து செல் கவிதை திறக்கட்டும், மனங்கள் மகிழட்டும்.